வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. இது உங்களோட கேரளா லாட்டரி நண்பா சேனல். நீங்கள் ஃபாலோ பண்ண நண்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு குழுக்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷயா ட்ரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி எட்டு. சரி, ஒன்றாந்தேதி மாதம் ஒன்பதாம் மாதத்தில் மொதல் நாள் மொத்த நாள் நல்ல வெற்றியாக எடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கேஸுங்க எடுத்து வந்திருக்கோம். சரி, நேத்தி என்ன ரிசல்ட் வந்திருக்கு, அதாவது இன்றைக்கி முப்பத்தி ஒன்றுக்கு என்ன ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு ஒன்பது அஞ்சு doubles A board C board doubles வந்திருக்கு. நம்ம ஏ போர்டு நல்ல வின்னிங் கொடுத்துருந்தோம், பி போர்டு நல்ல வின்னிங் கொடுத்துருந்தோம், சி போர்டில் மட்டும்தான் மாற்றி ஒன்று அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு நம்ம சொல்லி அடிப்போம். அதேமாரியே அஞ்சு ரெண்டு போர்டில் ஏ போர்டு சி சி போர்டில் ரெண்டு போர்டில் சூப்பர் பாஸு ட்ரை பண்ணியிருந்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த ஒரு நம்பர் மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டோம். எட்டுக்கு பதில் ஒன்பது ஒரு போர்டு ஏற்றி கொடுத்துருந்தா ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கும். போர்டு மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் கிடச்சிச்சு. ஏன்னா அதே நம்பர் இங்கே தான் கொடுத்துருந்தோம், அஞ்சு ஒன்பது கொஞ்சம் போர்டில் மாற்றி கொடுத்துருந்தோம் நண்பர்களே. அது கொஞ்சம் ஆறு செட் தான் கொடுக்குறோம், அதில் கொஞ்சம் மாற்றி கொடுத்தனால கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம இல்லைனா இங்கே பாருங்க, ஏ போர்டு சி போர்டில் வச்சுருக்கோம். அதுமாரி ஒன்பது பி போர்டில் வச்சு ஏ போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம். சி போர்டில் தோர் அஞ்சு தோர் அஞ்சு வச்சுருக்கோம். ஆறு செட்டில் ரெண்டு கேரண்டி வந்திருக்கு. பட் இந்த வந்து மாற்றி கொடுத்துருந்தா போர்டு கணக்கில் ஒரு ஃபுல் வின்னிங்கே கிடச்சிருக்கு நண்பர்களே. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சு. ஆனாலும் ரெண்டு போர்டு ஆல் போர்டு ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சி. சரி, ஒன்றாந்தேதி ஒன்பதாம் மாதத்துக்கான ஞாயிற்றுக்கிழமைக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. காசோ பணமோ கேட்கல, நம்ம ஒரு லைக் தான் கேட்குறோம், அதுவே நீங்கள் போட மாட்டேறீங்க. அப்புறம் நம்ம எப்படி வீடியோ அடுத்தடுத்த கொடுக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. சரி, பார்க்குறீங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டேறீங்க. சரி, அது கூட தேவையில்லை, ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. சரி, போர்டு நம்பர் பார்க்கலாம். போர்டு நம்பர் நமக்கு பார்த்தீங்கன்னா A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு, சி போர்டு நான்கு ஒன்று. எல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். எட்டு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்று இது board. A board, B board, C board. நமக்கு போர்டு நல்லா வின் ஆகும். அதுமாதிரி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று. ஆல் போர்டு வின்னிங் நமக்கு எப்பயுமே மிஸ்ஸே ஆனது கிடையாது. இது வரைக்கும் நம்ம எடுத்து கெஸிங் கொடுத்த எல்லா வீடியோலையும் பாருங்கள், ஆல் போர்டு கரெக்டாக பாஸ் ஆகிடும். ரெண்டு போர்டு பாஸ் ஆகிடும். அட்லீஸ்ட் இல்லைனாலும் ஒரு நம்பராவது நமக்கு பாஸ் ஆகிடும். நேற்று பாஸ் ஆகிருந்தது தொடர்ந்து நம்ம பாஸ் ஆகி தான் ஆகிட்டுருக்கு. சரி, முக்கியமாக வீடியோ பார்க்குற நம்பருக்கு நான் சொல்லி திரும்பி திரும்பி சொல்ல வேண்டியதே கிடையாது. ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. சரி, கே போர்டு அதாவது A B B C A C, A B B C A C அறுபத்தி ஐந்து எண்பத்தி ஒன்பது ஜீரோ நான்கு இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஐந்து எண்பத்தி ஒன்பது ஜீரோ நான்கு இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழு. இந்த அஞ்சு செட்டு தான் கொடுத்துருக்கேன் ஏபிபிசி ஏசியில். ஒரு சூப்பர் வின்னிங் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது அதுக்கப்புறம் த்ரீ டிஜிட் மூன்று நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது நான்கு. கொஞ்சம் லைட்டு சரியில்லை, அது கொஞ்சம் மன்னிக்கணும், லைட்டு ஒழுங்காக எரியல மொபைலில், அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க நீங்கள் ஒரு மா ஒரு நாள் மட்டுமே. சரி, ஒன் எட்டு ஒன்பது நான்கு எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு ஆறு ஐந்து ஒன்று அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஒன்பது நாலு எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ஐநூற்றி பதினாறு மூணு எட்டு எட்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டு ஜீரோ நாலு ஏழு ஜீரோ நாற்பத்தி ஏழு. நம்மளுடைய ஆறு செட்டு கேசிங் எப்பவுமே எடுக்கிறதா ஆறு செட்டு கேசிங். அதேமாரி ஃபார்முலா நம்பர் கேசிங் எல்லாருக்குமே தெரியும். ஃபார்முலா நம்பரில் நம்ம முழு வெற்றி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்க்குற நண்பர்கள் தெரியும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வேணால் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் அதாவது யூடியூப்பில் பார்க்குற நண்பர்கள், ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் மேலே ஃபாலோ பட்டன் ப்ளூ கலரில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம டியர் லாட்டரி கேஎல் அதாவது கேரளா லாட்டரி ரெண்டு கெஸுமே கொடுத்துட்ருக்கோம். டியரில் ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி கெஸிங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரி, நாலு ரெண்டு நாலு ஜீரோ இரநூத்தி நாற்பது, அதேமாதிரி அஞ்சு ஆறு ஏழு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. இது ஒரு ரம்மி ரம்மி நம்பர் மாரி வரும். நம்மளோட கெஸிங்கில் வந்திருக்கு. ஃபார்முலா நம்பர் வச்சு எடுத்ததில் அஞ்சு ஆறு ஏழு தொடர்ந்து தொடர் நம் தொடர் என்ன நமக்கு வந்திருக்கு. ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே இந்த நம்பர்களை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஃபோர் டிஜிட் பாருங்கள். ஒம்பது எட்டு ஒன்பது நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு பதினாறு ஐம்பத்தி ஒன்று பதினாறு ஐம்பத்தி ஒன்று. இது இந்த மெத்தடில் நீட்டாக கொடுத்துருக்கோம். இடம் கிடைக்கலன்னு கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஆறு ரெண்டு நாலு ஜீரோ அறுபத்தி ரெண்டு நாற்பது தான் நமக்கு இந்த ஒரு செட்டு. நீங்கள் பாருங்கள், மொத்தம் மூணு செட்டு தான் கொடுப்போம். நல்ல வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுமாதிரி பாக்ஸ் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் தான் கொடுப்போம். நல்ல வின்னிங் கிடச்சிட்டு இருந்தது. தொடர்ந்து நமக்கு இந்த மாதமும் கைவிடாதீங்க, நல்ல வின்னிங் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் அதுக்கு தேவையானது ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான் நண்பர்களே. ஆறு நாலு ஒன்று சரி எட்டு நாலு ஒன்று ஆறு அது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. உங்கள் பாக்ஸ் கணக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பாக்ஸை திருப்பி திருப்பி போடுங்க. சரி, ஓவராலாக நம்மளுடைய கெஸிங் இவ்வளோ தான் நண்பர்களே. வீடியோ பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணி அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்ல வின்னிங் எடுத்துகிட்டு வரோம்.